ஜூலை பதினொன்று ஆண்டின் பொது காலம் பதினான்காம் வாரம் வியாழன் முதல் வாசகம் இறைவாக்கினர் ஒசேயா நூலிலிருந்து வாசகம் பிரிவு பதினொன்று இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் நான்கு மற்றும் எட்டு முதல் ஒன்பது வரை ஆண்டவர் கூறியது இஸ்ரேல் குழந்தையாயிருந்தபோது அவன் மேல் அன்பு கூர்ந்தேன் எகிப்திலிருந்து என் மகனை அழைத்து வந்தேன் எவ்வளவுக்கு நான் அவர்களை வருந்தி அழைத்தேனோ அவ்வளவுக்கு என்னை விட்டு பிடிவாதமாய் விலகிப் போனார்கள் பாகால்களுக்கு பலியிட்டார்கள் சிலைகளுக்கு தூபம் காட்டினார்கள் ஆனால் எப்ராஹிமுக்கு நடைபயிற்றுவித்தது நானே அவர்களை கையிலேந்தியதும் நானே ஆயினும் அவர்களை குணமாக்கியது நானே என்பதை அவர்கள் உணராமற் போனார்கள் பறிவு என்னும் கட்டுகளால் அவர்களை பிணைத்து அன்பு கயிறுகளால் கட்டி நடத்தி வந்தேன் அவர்கள் கழுத்தின் மேல் இருந்த நுகத்தை அகற்றினேன் அவர்கள் பக்கம் சாய்ந்து உணவு ஊட்டினேன் என் உள்ளம் கோபத்தை வெறுத்து ஒதுக்குகின்றது என் இரக்கம் பொங்கி வழிகின்றது என் சீற்றத்தின் கணலை கொட்ட மாட்டேன் எப்ராஹிமை அளிக்க திரும்பி வரமாட்டேன் நான் இறைவன் வெறும் மனிதன் அல்ல நானே உங்கள் நடுவில் இருக்கும் தூயவர் ஆதலால் நான் நகருக்கு எதிராக வரமாட்டேன் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி பதிலுரி பாடல் கடவுளே எம்மை மீட்குமாறு உம் முகவளியை காட்டியறளும் திருப்பாடல் என்பது ஒன்று முதல் இரண்டு மற்றும் பதினான்கு முதல் பதினைந்து இஸ்ரேலின் ஆயரே செவிசாயும் கெருபுகளின் மீது வீற்றிருப்பவரே ஒளிந்திடும் உமது ஆற்றலை கிளர்ந்தளச் செய்து எம்மை மீட்க வாரும் பல்லவி கடவுளே எம்மை மீட்குமாறு உம் முகவழியைக் காட்டியறளும் படைகளின் கடவுளே மீண்டும் வாரும் நின்று கண்ணோக்கிப் பாரும் இந்த திராட்சைக் கொடி மீது பரிவு காட்டும் உமது வழக்கை நட்டு வைத்த கிளையை உமக்கென நீர் வளர்த்த மகவை காத்தருளும் பல்லவி கடவுளே இயமை மீக்குமாறு உம்முகவழியை காட்டியறலும் நற்செய்தி வாசகம் புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் பிரிவு பத்து ஏழு முதல் பதினைந்து வரையிலான இறைவார்த்தை அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது நீங்கள் சென்று விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்றுங்கள் நலம் குன்றியவர்களை குணமாக்குங்கள் இறந்தோரை உயிர் பெற்றெழச் செய்யுங்கள் தொழுநோயாளரை நலமாக்குங்கள் பேய்களை ஓட்டுங்கள் கொடையாக பெற்றீர்கள் கொடையாகவே வழங்குங்கள் பொன் வெள்ளி செப்பு காசு எதையும் உங்கள் இடைக்கட்சிகளில் வைத்துக்கொள்ள வேண்டாம் பயணத்திற்காக பையோ இரண்டு அங்கிகளோ மிதியடிகளோ கைத்தடியோ எடுத்துக்கொண்டு போக வேண்டாம் ஏனெனில் வேலையாள் தம் உணவுக்கு உரிமையுடையவரே நீங்கள் எந்த நகருக்கோ ஊருக்கோ சென்றாலும் அங்கே உங்களை ஏற்க தகுதியுடையவர் யாரென கேட்டறியுங்கள் அங்கிருந்து புறப்படும் வரை அவரோடு தங்கியிருங்கள் அந்த வீட்டுக்குள் செல்லும்பொழுதே வீட்டாருக்கு வாழ்த்து கூறுங்கள் வீட்டார் தகுதியுள்ளவராயிருந்தால் நீங்கள் வாழ்த்திக்குரிய அமைதி அவர்கள் மேல் தங்கட்டும் அவர்கள் தகுதியற்றவர்களாயிருந்தால் அது உங்களிடமே திரும்பி வரட்டும் உங்களை எவராவது ஏற்றுக்கொள்ளாமலோ நீங்கள் அறிவித்தவற்றுக்குச் செவிசாய்க்காமலோ இருந்தால் அவரது வீட்டை அல்லது நகரை விட்டு வெளியேறும் பொழுது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள் தீர்ப்பு நாளில் சோதோம் கொமோரா பகுதிகளுக்கு கிடைக்கும் தண்டனையை விட அந்நகருக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும் என நான் உறுதியாக உங்களுக்குச் சொல்கிறேன் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்குப்புகள் புகழ்